ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபியில் உள்ள மார்க் சில்க் ஹவுஸ். இவங்க ஒரு சிங்கப்பூர் கடைங்க. ஸோ இவங்க அபுதாபியில் எத்தனை வருஷமாக இயங்கிட்டு இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட ஜப்பான் சாரீஸ்லாம் என்ன கலெக்ஷன் இருக்குது, புர்கா புர்கா சால்லாம் என்ன இருக்குது, சிங்கப்பூர் பொருட்கள்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், அவங்களோட மொபைல் நம்பரையும் பின் பண்ணியிருக்கேன். அதை போய் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். ஸோ இவங்களோட நம்பரையும் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஏதாவது தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது வாட்ஸ்அப் நம்பர் தான். நிறைய பேர் கொரியர் பண்ணுவாங்களா, ஆன்லைன் ஆர்டர் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. சிங்கப்பூர் கடையில் ஆரம்பத்தில் அவங்க ஆன்லைன் ஆர்டர்லாம் கொடுத்து கொரியர்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணதுனால அவங்க அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா சரியான முறையில் கொரியர் அவங்களுக்கு போய் கஸ்டமருக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சான். அதனால் அவங்க பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வாலைக்கும் சலாம். வாங்க பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்கள் பழைய கடை இது.
ஆமாம், இது நம்ம கடை, பழைய கடையில் ஆரம்பத்துல இருந்து இது முப்பது வருஷமா அந்த இடத்துல இருக்கு.
ஆ சரி சரி சரி.
பல முன்னாடி பேர் வந்து அல்லாலின்னு இருந்துச்சு. அவங்க பேர் மாற்றி இப்போ மார்க்ஸ்ன்னு வச்சுருக்கோம்.
ம் சரி சரி சரி.
அஞ்சு வருஷம் ஆச்சு, அஞ்சு ஆறு வருஷம் ஆக போகுது.
பேரை மாற்றி அவங்க கடை இந்த இடத்துல தான் இருக்குது.
பேர் மட்டும் மாறி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. கடை இது வந்து பழைய ஆள் எல்லாருக்குமே தெரியும் சிங்கப்பூர் கடை அந்த ஏரியாவில்.
எனக்கே தெரியும் அந்த கடை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. ஆ ம்
இதுதான் மார்க்கெட்டு முன்னாடி. இப்போ வந்து எல்லாம் இந்த கொரோனாக்கு அப்புறம் எல்லாம் மாறிடுச்சு, அவ்வளோதான்.
சரி, நம்மள்ட்ட என்னென்ன பொருள் இருக்குது சிங்கப்பூர் பொருள்?
எல்லா ஐட்டமும் இருக்குது பாய். நம்மள்ட்ட வந்து இந்த சிங்கப்பூர் ஐட்டங்கள், தைலம், பொடிக்கலாம், கால்வலி தைலங்கள், விக்ஸு, சிங்கப்பூர் ஐட்டம் எல்லாமே ஒரிஜினல் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ம் ம் அது சரி அது சரி.
விலையும் கம்மி தான், மற்ற இடத்தோட விலை சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்.
ஆ
காஸ்மெட்டிக் ஐட்டத்தில் பர்ஃப்யூமு, அப்புறம் லேடிஸு பத்தி கைலி,
ஆ
லேடிஸ் ஐட்டம் எல்லாமே கைலி ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி தாவாணி ஐட்டம் இருக்குது.
வாய்தா வேணும்.
வாயில் தாவாணி, வாயில் ஐட்டம் தாவாணி ஃபுல்லாக இருக்குது.
ஆ
அப்படியே அந்த என்ன துப்பட்டி, ஷாலு, தலைக்கு போகிற ஷாலு ஐட்டங்கள், துப்பட்டி ஐட்டம் தான்.
ம் ம்
உள்ள ஸ்டோன் ஐட்டம், துப்பட்டி மாடல், கல்யாண பொண்ணுக்குலாம் உள்ளது நிறைய வந்துருக்கு.
ம்
கல்யாண பொண்ணு ஷாலு, ஜப்பான் புடவை வந்து விதவிதமாக இருக்குது.
சரி சரி சரி.
நம்மளுக்கு மா மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்கும் ஜப்பான் புடவை.
ஆ எல்லா டிசைனும் வந்துட்டு இருக்கும் புதுசு புதுசாக.
ஆமாம், புது புது டிசைனு. அதே மாதிரி rack shirt, Singapore shirt, Martin rack எல்லாமே இருக்குது.
ம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ ஜப்பான் சாரீஸ்லாம் புதுசாக என்ன கலெக்ஷன் வந்திருக்கு பாய்?
நிறைய வந்துருக்கு இப்போ. இப்போ வந்து இந்த மீடியமான ஜரிகையில் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு மூணு ஐட்டம்.
ம் ம் ம்
அது மூணு டிசைனு, பதினஞ்சு கலரு. இதில் வந்து மூணு ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
சரி சரி. ம்
இது ஒரு ஐட்டம். அதுலேயே வந்து ரோஸ் வித் பிங்க்கு. இது கொஞ்சம் பெரிய பட்டைகள் மக்கள் கேட்பாங்க, அதுலேயே பெரிய பட்டை வந்திருக்கு.
ஆ ஆ
இப்போ இப்போ வந்து தௌசண்ட் லைன்டு புதுசாக இப்போ நிறைய இறங்கியிருக்கு.
ம்
வித்தியாசமாக நல்லா இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு கலர் இருக்குது இந்த இதில்.
சரி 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 சரி.
அதுலேயே வந்து இது ஒரு மாடல், இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதில் ஒரு நாலு கலர் இருக்குது. ஒரு டிசைனுக்கு நாலு கலர்.
ம் ம்
இப்போ ரீசெண்டாக வந்தது, ரெண்டு மூணு நாள் ஆச்சு ரீசெண்டாக இப்போ வந்தது.
அது சரி சரி. ஆ ஆ
நல்லா போய்கிட்டு இருக்கு மூவிங்க.
சரி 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 சரி. அதுக்கப்புறம் நம்ம அங்கே
ஆ இப்போ வந்து இந்த டிசைன் வந்து மீடியமான ஜருகை. இப்போ மீடியமான ஜருகையில் வந்து இதில் அஞ்சு கலர் இருக்குது பாய்.
ம் ம்
அஞ்சு கலரில் வந்து நான் மேலே வச்சுருக்கேன் பாருங்க. ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே கலர் இருக்குது. அதே மாதிரி இதில் இந்த இதில் ஒரு அஞ்சு கலர் இருக்குது. இதுவும் மீடியமான ஜருகை தான். இதுலேயும் அஞ்சு கலர் இருக்குது. எல்லாத்துலேயும் நம்மள்ட்ட அஞ்சு அஞ்சு கலரு மூணு டிசைனில் வரும்.
ம்
அப்புறம் கொஞ்சம் பெரிய பட்டல் மக்கள் கேட்குறாங்கல்ல, ஒரு ஜருகை ஜாஸ்தியாக கொடுங்க பாய் கல்யாண பொண்ணுக்கு இந்த மாதிரிங்கும் போது இப்போ இது ரீசெண்டாக வந்தது.
ஆமாம். ம்
இதுவும் அதிகமாக போய்கிட்டு இருக்கு.
இதுக்கு ஏதாவது பேர் வச்சுருக்கீங்களா?
இதில் வந்து பேர் வந்து இப்போ சின்ன பாப்பான்னு ஒன்று வந்திருக்கு.
அது சரி அது சரி. இது கலர்
அதுலேயே அதில் கலர்ஸ் வந்திருக்கு, வந்து போயிட்டுருக்கு. அடுத்த டிசைன் நம்ம அந்த வாரத்தில் ஒரு டிசைன் வருது, இந்த ரெண்டு மூணு நாளில் வந்துடும்.
ம் மூவ் ஆயிடுச்சு. ஆ ஆ ஆ
நிறைய வருது, ஏகப்பட்ட வந்துக்கிட்டே இருக்கும்.
ஃபாஸ்ட் மூவிங் எல்லாம்.
எல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் செலக்டடாக வரும், நம்மள்ட்ட போய்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. நிறைய வச்சுருக்க மாட்டீங்க நீங்கள், ஆனால் செலக்டடாக இருக்கும்.
ஆனால் செலக்டடாக வச்சுருப்போம் கரெக்டாக.
ஆமாம், நான் கராமுராலாம் வச்சுருக்க மாட்டீங்க.
எல்லாத்துலேயும் மாடல் இருக்குது.
எல்லாத்துலேயும் டிசைனும் கலரும் இருக்குது.
நம்ம கலர் இருக்குது, எல்லாத்துலேயுமே கலர் இருக்குது.
ம் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாட்டுக்க.
ஆமாம், வந்து நம்மளுக்கு இந்த வீக்கெண்டு வந்துட்டாலும் காலியாயிரும்.
ம் ம்
வந்து ஒரு வாரத்துக்கு தான் தாங்கும் நம்ம புடவை பொறுத்தவரை.
ம்
அதிகமாக போய்கிட்டே இருக்கும். இப்போ இது இந்த வந்திருக்குல்ல, இது வந்து ஆமாம், இதில் அஞ்சு கலர் இருக்குது.
ம் இதுலேயும் கலர் இருக்குது.
இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு நாள் ஆச்சு, தௌசண்ட் லைன் சொல்லி இதில் அஞ்சு கலரு.
ம் ம்
அதே மாதிரி இந்த இதுலேயும் ஒரு ஜருகை இல்லை, ஃபுல்லாக ஜருகை பிரிண்டட் இருக்குது.
ம்
இதுலேயும் அஞ்சு கலர், ஆறு ஏழு கலர் இருக்குது இதில்.
அது சரி சரி.
இதில் இந்த இருக்குல்ல ஃபுல்லாக தௌசண்ட் லைன் ஃபுல்லாக ஃபுல் ரோல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ம்
இப்போ ரீசெண்டாக வந்துருக்கு.
இது டிஃப்ரெண்ட் கலராக இருக்கா?
டிஃப்ரெண்ட்டாக வயலட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க.
ம்
ஜரியை காமிக்கலாம் அப்படியே ஜூம் பண்ணி எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது மக்களுக்கு தெரியும். அந்த நேரடியாக பார்த்தா தெரியும், கண்டிப்பாக கிளியராக இருக்கும்.
இன்னும் க கிளியராக இருக்கும். ம்
அதில் ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
நம்ம ஃபோன்லேயே உங்களுக்கு கிளியராக தெரியும்.
வரும்
இது க்ரீன் கலர் அது.
இது வந்து ஒரு கோல்டு வித் எல்லோ மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
ஜரி அப்படியே இது கல்யாண பொண்ணுக்கெல்லாம் நிறைய எடுக்கிறாங்க. ஒரு வித்தியாசமாக சூப்பராக இருக்கும்.
ம்
அதிகமாக இருக்குது நம்மள்ட்ட கலெக்ஷன். சேலக்ஷனாக நிறைய செலக்டடாக அதிகமாக வச்சுருப்போம். அதே மாதிரி விலை, ஆமாம், விலை கம்மி ஐட்டம் ஸ்டார்டிங் ரேஞ்சில் கம்பி புடவை.
இந்த சின்ன கம்பி புடவை வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் காமிச்ச ரேஞ்சில் என்னென்ன ரேஞ்சு பாய் இது?
இது ஒவ்வொன்றும் ரேட்டு பை நைன்ட்டி ஃபோர்லேருந்து கம்பி புடவை ஸ்டார்ட் ஆகும்.
என்ன? ஆ
ஸ்டார்டிங் ரேஞ்சு நைன்ட்டி ஃபோரு, அதுலேருந்து ஒன் not five நூற்றி அஞ்சு, அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி தொண்ணூறு, எல்லா ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ ம் அது சரி அது சரி
எப்படி அவங்க கஸ்டமர் விரும்புகிறாங்களோ ரேட்டுக்கு தக்கன எல்லா ரேஞ்சிலையும் நம்ம வச்சுருக்கோம்.
அந்த மாதிரி. சரி சரி சரி. புர்கா சால்லாம் வச்சுருக்கீங்களா பாய்?
புதுசாக அதிகமாக வருது பாய்.
ஆ
இந்த இப்போ அதோட புர்காவோட புர்கா ஷாலு தான் இப்போ அதிகமாக போகுது. இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம தொங்குறதுல வந்து எல்லாத்துலேயுமே கலர் இருக்குது.
ஆ அது என்னென்ன கலர்ஸ்? ஆ இதெல்லாம் எல்லாம் புதுசாக வந்ததா?
இந்த இருக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். எல்லாம் லேட்டஸ்ட் இப்போ உள்ளது. இப்போ எல்லாமே ஜரிய கம்பி உள்ள ஷாலு தான் அதிகமாக விரும்புகிறாங்க.
ஆ இதில் என்ன ரேஞ்ச் வருது பாய்?
இருக்குல்ல. இதில் இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்று இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வருது.
ம் கடைக்கு வந்தால் அதை நீங்கள் இது பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து நம்ம முடிஞ்ச அளவு குறைச்சி கொடுப்போம்.
ம்
நம்மளுக்கு கஸ்டமர் தான் மெயினு.
ஆ
ரெண்டாவது இந்த இதுலேயே வந்து பனியன் கிளாத்துலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் உள்ளது, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா லப்பர் கிளாத்து, அதுலேயே வந்து பூனம் கிளாத்து சாட்டின்னு,
ம் ஆ ம்
இதுலேயும் ஸ்டோன் ஒர்க்கு
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு கஸ்டமருக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி தான் நம்ம செலக்டடாக வச்சுருக்கோம்.
ம் ம்
ரேட்டு வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மற்ற இடத்தோட ஒரு ரெண்டு ரூபா கம்மியாக இருக்கும் போது கூட இருக்க வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எது என்ன பாய்?
இது ஒரு பனியன் கிளாத்து சாலு தான் பாய், துபாய் சாலுங்கிறாங்க.
ம் ஆ ஆ
இது கொஞ்சம் முன்னாடி வந்தது, ஓப்பனாக சொல்லிடுறேண்ணே, கொஞ்சம் முன்னாடி உள்ளது. ஆனால் வந்து மக்களுக்கு பிடிச்சா எடுத்துடுறாங்க, வந்து முடிய போகுது.
ஆ எப் அது சரி
இது ஒரு ரீசன்ட்டு. அதிகமாக வந்து இந்த இந்த கம்பி சாலு தான் இப்போ விரும்புகிறாங்க.
அது சரி அது சரி.
வித்தியாசமாக இருக்குது, நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வர்றீங்க இப்போ நீங்கள் அப்படின்ட்டு நல்லா வித்தியாசமாக சூப்பராக கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரியே நம்ம செலக்ட் பண்ணி வைக்கிறோம்.
ஆ ஆமாம், நீங்கள் நிறைய வச்சில்ல, ஆனால் நல்லா வச்சுருக்கீங்க.
செலக்டடாக வச்சுருப்போம், அவ்வளோதான்.
ம்
நம்ம கஜ கஜட்டு வந்தால் கஸ்டமரும் குழம்பிடுவாங்கல்ல.
குழம்பிடுவாங்க, எதை எடுக்கணும்னு தெரியாது.
ஆமாம், எதை எடுக்கணும், வீட்டுக்கு போட்டால் எடுத்து அனுப்பி அவங்களும் குழப்பி நம்ம செலக்டடாக வச்சுருப்போம்.
ம் சரி சரி சரி
உங்கள்கிட்ட புர்க்கா வந்து நம்ம வந்து சொந்தமாக தைக்கிறோம்.
சரி சரி.
டைலர் போட்டு சொந்தமாக கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ தைக்கிறோம்.
ம்
அது வாங்க மேலே அப்படியே கூட்டிகிட்டு போகிறோம். வாங்க மாடல் எப்படி எப்படி விரும்புகிறாங்களோ இந்த பாருங்க, கஸ்டமருக்கு தக்கன அவங்க விரும்புறதுக்கு தக்கன துணி, அருமையான துணியில் எல்லா கிளாத்லேயும் வச்சுருக்கோம்.
ம் ம்
சீப் அண்ட் பெஸ்ட்டாக விலை கம்மியிலேருந்து விலை ஜாஸ்தி வர உங்களுக்கு எப்படி வேணுமோ கஸ்டமர் சர்வீஸ் தான்.
ஆ சரி சரி.
இந்த ஃபுல்லாக பாருங்களேன். இப்போ சொந்தமாக நம்ம வந்து இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் ஆ இங்கேயே தச்சு இங்கேயே கொடுப்பீங்க நீங்கள்?
இது புர்க்கா தைக்கிறது. ஆமாம், burqa, kandura, shirt, pant, ladies blouse, churidar எல்லாமே தைச்சி கொடுக்குறோம்.
ம் ம் கஸ்டமர் என்ன மாடலில் கேட்குறாங்களோ ஃபோட்டோ அனுப்புனா கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சைஸு சைஸ் அண்ட் ஆ
இது வந்து மலேசியா ஸ்டைல் இப்போ புதுசாக வந்திருக்கு.
ஆ
அப்படியே ஃபுல்லாக மாட்டிக்கிற வேண்டியதான்.
ஆ சரி சரி.
உம்ராவுக்கு போகிறவங்களும் கொண்டு போய்க்கலாம், ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். ம்
உம்ராவுக்கு போகிறவங்க அவங்களுக்கு எப்படி விருப்பமான மாடலை தச்சு கொடுத்துடலாம்.
ம் அது சரி சரி. ஏன்னா சில பேர் ஃபேட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு சைஸ் பத்தாது அப்படிங்கும்போது.
எல்லா சைஸுமே என்ன சைஸ் வேணுமோ எல்லா சைஸுமே நம்ம தச்சு கொடுக்கலாம்.
ம் ம்
நம்ம துணிலாம் சொந்தமாக வாங்கி வச்சுருக்கு.
ம்
டைலர்லாம் வரல,
அது சரி அது சரி.
மூணு மிஷின் போட்டு நம்ம அடிக்கிறோம்.
ம்
அங்கேயும் இருக்குது.
ம்
ஷர்ட் பேண்ட் கீழே இருக்குது.
ஆ
பேண்ட் அடிக்கிறனாலும் ரெடிமேட் பேண்ட் இருக்குது.
ஆ ஏதாவது கம்பெனிக்கு அடிச்சு கொடுன்னா மொத்தமாக அடிச்சு கொடுப்பீங்க.
பேண்ட் கண்டிப்பாக கண்டிப்பாக மொத்தமாக அடித்து கொடுக்கணும், அடிக்கலாம்.
ம்
யாராவது சிங்கிளாக எனக்கு வேணாம் அப்படின்னாலும் ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே.
ம் ஆ புடவை என்ன வச்சுருக்கீங்க பாய்?
பூனம் புடவை வந்து நம்மள்ட்ட வந்து Japan original Japan nine one one.
ஆ
இது வந்து ஒரிஜினல் ஜப்பான் ஐட்டம் தான் நம்மள்ட்ட இருக்குது.
ம்
இது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டி, நல்லா சாஃப்ட்டு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ம்
ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு கலர் இருக்குது.
ம்
டிஃப்ரெண்ட். இது டபுள் கலரு.
இதில் ஒரு கம்பி வேறு.
ஆமாம், இதில் மூணு கம்பி வரும். மேலே இங்கேயும் மூணு மூணு கம்பி வரும்.
ம்
இது இருக்குல்ல, நல்லா வித்தியாசமாக கலர் வரும். டபுள் கலரு, மேலே ஒரு கலரு, கீழே ஒரு கலர் வரும். Off and off.
ம்
இதில் வந்து இப்போ நிறைய வந்திருக்கு மாடல். இந்த இருக்குல்ல, இது ஃபுல்லாக தான். இது என்ன வருது, நாளைக்கு வேறு வருது.
ம்
அதுலேயே வந்து இது கம்பி இல்லாதது. பூனப்பட ஒரிஜினல்லே கம்பி இல்லாதது.
ஆ சில பேர் கம்பிலாம் கேட்பாங்க.
ஆமாம், கம்பி இல்லாத கேட்குறாங்கல்ல, இது ஒரிஜினல் ஜப்பான் ஐட்டம் தான் நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்
விலை கம்மி ஐட்டம் பூனை வேண்டாலும் அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது.
அதான் இருக்குது அது.
அது இந்த இருக்குல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் உங்களுக்கு.
ஆ
இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். பூனத்துலேயே விலை கம்மி இருக்குல்லே, ஸ்டார்டிங்கான ரேஞ்சு அதுதான்.
ம் அது சரி.
அதுலேயே இதுவும் பூனம் கம்பி தான்.
ஆ
இது வந்து மூணு கம்பி இதுலேயும் வரும். இது விலை கம்மி, இந்தோனேஷியாட.
அது சரி சரி. இதெல்லாம் ஜப்பானு.
இது ஒரிஜினல் ஜப்பானு, இது இந்தோனேஷியாட.
ஆ ஆ
ஆனால் இதில் ஜப்பான் தான் போட்டிருப்பான், மேட் இன் ஜப்பான்,
ம்
இந்தோனேஷியா.
சரி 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 சரி.
இது அதோட நல்ல சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல்.
ஆ ஆ
இதில் நிறைய ஏகப்பட்ட கலர் இருக்குது. ஆல் ஓவர் டிசைனு. சில ஊரில் இந்த பூனம் தாவணி எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இதில் கிழிச்சிக்கலாம் நம்ம.
ம் ஆமாம். ம் ம்
சேலையாகவும் ஒட்டிக்கலாம், இல்லை தாவணியாகவும் உடுத்திக்கலாம்.
அது சரி சரி சரி.
ஆல் ஓவர் டிசைன் தான்.
ம்
பிரிண்டாக வரும் உங்களுக்கு ஒரிஜினல் பூனம். இந்த கம்பெனியை பார்த்தாலும் எல்லாருக்குமே தெரியும். லேடிஸ் இன்ஸ்கர்ட்டு இந்தோனேஷியா, இது ஃப்ரில் உள்ளது.
ம்
நல்ல ஃப்ரீ சைஸ் தான் நம்மள்ட்ட இருக்குது, தாராளமாக இருக்கும். நல்ல ஃப்ரீ சைஸ். இதில் வந்து பன்னெண்டு கலர் வரும். அதுலேயே வந்து இப்போ தாய்லாண்டு இது அக்கோபா.
ம்
சில பேர் பூ போட்டதை மாதிரி தாங்க, எம்ப்ராய்டிங் உள்ள மாதிரி தாங்கன்னா அக்கோபாவில் இது ஒரு மாடலு.
நம்மள்ட்ட உள்ள சைஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்.
எல்லாம் கலர் இருக்குது.
எல்லா கலருமே இருக்குது.
ம்
உங்களுக்கு விருப்பம், கஸ்டமர் என்ன விருப்பமோ அந்த கலர் தக்கன இருக்குது நம்மள்ட்ட. சைஸ் எல்லாம் தாராளமாக இருக்குது. ஃப்ரீ சைஸ் தான். இது காட்டன், ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனு.
ம் அது சரி சரி.
இது வந்து மிக்சிங். இது இப்போ ஓப்பன் சொல்லி மிக்சிங். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இந்தியா பாவாடை வேண்டாலும் இந்தியா பாவாடையும் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணும்? இந்தியா பாவாடையில் எல்லா கலருமே இருக்குது. இந்த மாதிரி அது இந்தியாவிலேருந்து வர்றது.
ம் இது இந்தியாவிலேருந்து வர்றது. ம்
இங்கே லோக்கல் யாராவது விரும்புகிறாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இது இந்தியா பாவாடை. அதே மாதிரி நோன்பு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
நம்மள்ட்ட கடல் பாசி, கடல் பாசி சில அடுத்த மாதம் இன்னும் ஒரு மாதம் தான் வெயிட்டிங் நோம்புக்காண்டி.
கடல் பாசி இருக்குது. ம் ஆ
கடல் பாசி அடுத்து வந்து ஜ சர்பத் வந்துடும்.
ம் எல்லாம் வந்துடும் உங்கள்கிட்ட.
எல்லாம் நோம்புக்குள்ளே எல்லாமே இறங்கிடும்.
ஜப்ஜா சீடு, பாதாம் பிசின் எல்லாம் வரும்.
எல்லாமே வந்துடும். எல்லாமே வருது இன்ஷால்லா.
சரி சரி சரி.
நோம்புக்கு எல்லாமே நம்ம கஸ்டமர் தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
இன்னர் ஐட்டம் இது ஃபுல்லாக வந்து இந்தோனேஷியா இன்னர், லேடிஸ் இன்னர்ஸ் பாக்ஸில் லூஸாக ஆனாலும் பீஸாக ஆனாலும் கொடுக்கலாம்.
ம் ம்
பாக்ஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டு கொடுத்துடலாம்.
சரி சரி. எல்லா சைஸ்லையும் இருக்குது.
பாக்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
ம் ம் ம்
இது பெரியவங்களுக்கு ட்ராயர் டைப் கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி மாடலு குழந்தைகளுக்கும் இருக்குது.
ம்.